மதுரையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இரு மதத்தினரிடையே வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாக குற்றச்சாட்டு. பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா மீது 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு. 2 நாட்கள் பயணமாக இன்று நெல்லை செல்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கங்கை கொண்டானில் 3000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் டாடா சோலார் தொழிற்சாலையை தொடங்கி வைக்கிறார். டெல்லியில் அமைதியாக நடந்து முடிந்தது சட்டமன்ற தேர்தல். 60 விழுக்காட்டிற்கும் அதிகமான வாக்குகள் பதிவான நிலையில் நாளை மறுதினம் வாக்கு எண்ணிக்கை. டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக ஆட்சியை பிடிக்கும் என பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் தகவல். இரண்டாவது இடத்தில் ஆம் ஆத்மி, மூன்றாவது இடத்திற்கு மீண்டும் தள்ளப்பட்ட காங்கிரஸ் கட்சி. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் 68% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. கடந்த இடைத்தேர்தலை விட சுமார் 7% குறைவாக வாக்குகள் பதிவு. அமெரிக்காவில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்ட 104 இந்தியர்கள் தாயகம் திரும்பினர். சட்டவிரோதமாக குடியேறியது பற்றி அதிகாரிகள் விசாரணை. ஆளுநர் RN ரவிக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணை. மசோதா இயற்றப்பட்டால் உடனே ஒப்புதல் அளிக்க ஆளுநருக்கு உத்தரவிடுமாறு தமிழக அரசு எழுத்துப்பூர்வ வாதத்தில் வலியுறுத்தல். திருப்பரங்குன்றத்தில் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக மதச்சார்பின்றி வாழ்வதாக ஆட்சியர் சங்கீதா விளக்கம். வெளியூரைச் சேர்ந்த இருதரப்பு அமைப்பினர்கள்தான் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்க முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு. மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியானது அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம். திரையரங்குகளில் ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டம்.
பார் மேல இடி இறங்கும், பயமே கிட்ட வர நடுங்கும்.
குரூப் 1, 2, 4 தேர்வு பாடத்திட்டங்கள் மீண்டும் மாற்றப்படாது. கடந்த டிசம்பரில் மாற்றப்பட்ட பாடத்திட்டங்களின்படியே தேர்வுகள் நடைபெறும் என TNPSC அறிவிப்பு. மாநில பல்கலைக்கழகங்களின் மீது மாநில அரசுகளுக்கே முதல் உரிமை. UGCயின் புதிய வரைவு நெறிமுறைகளுக்கு எதிராக பெங்களூருவில் நடந்த மாநாட்டில் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பேச்சு. துணைவேந்தர் நியமனம் தொடர்பான UGC வரைவு நெறிமுறைக்கு எதிராக டெல்லியில் திமுக மாணவர் அணி இன்று ஆர்ப்பாட்டம். ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட தலைவர்களும் பங்கேற்கின்றனர்.
பர்கூர் அருகே மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைதான பள்ளி ஆசிரியர்கள் மூவர் பணியிடை நீக்கம். பள்ளிக்கு இன்று விடுமுறை அறிவித்தார் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர். குற்றால அருவிகளில் ஜில்லென்று வரும் தண்ணீர். உற்சாகமாக குளித்து மகிழும் சுற்றுலா பயணிகள். மகா கும்பமேளாவையொட்டி திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார் பிரதமர் நரேந்திர மோடி.
जगत शिवे नवचसा त्वगिरिसा च
ஆற்றின் நடுவே மிதவையில் நின்றபடி ஆரத்தி எடுத்து வழிபாடு.
समवर्तत पद्भ्यां भूमृद्दिशः स्तोत्रान् तथा लोकान् कल्पयन् नैवेद्यं निवेदय।
குஜராத் மாநிலம் சூரத்தில் திறந்து கிடந்த சாக்கடை குழாயில் விழுந்த 2 வயது சிறுவன். தேடும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தீவிரம். வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் வீட்டுக்கு தீ வைத்த போராட்டக்காரர்கள். அரசுக்கு எதிராக ஆதரவாளர்கள் போராடும்படி ஹசீனா அழைப்பு விடுத்த நிலையில் எதிர்த்தரப்பினர் வன்முறை.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய 104 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டதால் பஞ்சாப் வந்தடைந்தனர். விசாரணை வளையத்தில் உள்ள அவர்களின் நிலையில் அமெரிக்காவில் இன்னும் சட்டவிரோதமாக தங்கியுள்ள 7.5 லட்சம் இந்தியர்களின் நிலையும் கேள்விக்குறியாகியுள்ளது.
அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பிறப்பிக்கும் உத்தரவுகள் உலக நாடுகளை உலுக்கி வருகிறது. அந்த வகையில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வெளியேற்றப்பட்டு வருவது இந்தியாவிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ஆய்வில் 1 கோடிக்கு மேற்பட்ட வெளிநாட்டினர் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாகவும், அதில் மெக்சிகோ, எல் சால்வடார் நாடுகளுக்கு அடுத்தபடியாக 3வது இடத்தில் இந்தியர்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. படிப்பு, வேலை, சுற்றுலா என கூறி சென்றவர்களில் லட்சக்கணக்கானோர் விசா காலம் முடிந்தும் நாடு திரும்பாமல் அமெரிக்காவில் தங்கியிருப்பதாகவும், ஒரு பகுதியினர் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் நுழைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அப்படி 7,25,000 இந்தியர்கள் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக கூறப்படுவதால் அவர்களின் நிலை கேள்விக்குறியாகியுள்ளது. அமெரிக்க அரசால் கண்டுபிடிக்கப்பட்டு சிறைகளிலும் முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ள 15 லட்சம் வெளிநாட்டினரை முதலில் நாடு கடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் 18,000 இந்தியர்கள் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
வழக்கமாக நாடு கடத்தும் பணிகளை அமெரிக்காவின் குடிவரவுத்துறை மேற்கொள்ளும் நிலையில் தற்போது ராணுவம் மூலம் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. முதற்கட்டமாக 25 பெண்கள், 79 ஆண்கள் என 104 இந்தியர்களுடன் நேற்று முன்தினம் டெக்சாஸ் மாகாணம் சான் ஆண்டோனியாவில் இருந்து புறப்பட்ட C-17 ரக ராணுவ விமானம் நேற்று பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் வந்தடைந்தது. இவர்களில் 33 பேர் குஜராத் மாநிலத்தையும், 33 பேர் ஹரியானா மாநிலத்தையும், 30 பேர் பஞ்சாப் மாநிலத்தையும் சார்ந்தவர்கள் எனவும், தலா 3 பேர் மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர்களில் 12 பேர் குழந்தைகள் எனவும், 48 பேர் 25 வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அதிகாரிகளிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்ட பிறகு விசா மீறல் குறித்தும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டனரா என்பது குறித்தும் வெளியுறவுத்துறை மற்றும் தேசிய புலனாய்வு அமைப்பு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாடு திரும்பியவர்கள் மீது வழக்கு தொடரப்படுமா இல்லையா என்பது முதற்கட்ட விசாரணைக்கு பிறகு முடிவு செய்யப்படும் என வெளியுறவுத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்நிலையில் இந்தியர்களை கைவிலங்கிட்டு அழைத்து வந்ததாக சமூக வலைதளங்களில் புகைப்படங்கள் பரவிய நிலையில் அது தவறானது என பத்திரிகை தகவல் அலுவலகமான PIB தெளிவுபடுத்தியுள்ளது. இதனிடையே இந்தியர்களை அமெரிக்கா திருப்பி அனுப்பும் விவகாரத்தில் பிரதமர் மோடி மௌனம் காப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் அமெரிக்காவின் முடிவை ஆதரிப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏற்கனவே கூறியிருந்த நிலையில் எந்த நாட்டிலும் சட்டவிரோதமாக தங்க வேண்டாம் என வெளியுறவுத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அடுத்த வாரம் பிரதமர் மோடி அமெரிக்காவிற்கு சென்று அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேசவுள்ள நிலையில் சட்டவிரோத குடியேற்ற பிரச்சினை முக்கிய விவாதப் பொருளாக இருக்கும் என கூறப்படுகிறது.
வெளியூரைச் சேர்ந்த இருதரப்பு அமைப்பினர்கள் திருப்பரங்குன்றம் மக்களிடையே பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்க முயற்சி மேற்கொள்வதாக மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பரங்குன்றத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று மத நல்லிணக்க வழிபாடு நடைபெற உள்ளது.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள சிக்கந்தர் தர்காவில் கந்தூரி விழா நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து முன்னணி உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் பழங்காநத்தத்தில் நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கு கண்டனம் தெரிவித்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, திருப்பரங்குன்றத்தில் மதவாதம் இனவாதத்தால் மக்களிடையே பிளவை ஏற்படுத்த பாஜக முயற்சிப்பதாக குற்றஞ்சாட்டினார்.
எச் ராஜா, அண்ணாமலை போன்றவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், எங்கள் முதல்வர் எங்களை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கின்றார்.
நீங்கள் வட மாநிலங்களைப் போல் இங்கும் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். இங்கே இருக்கின்ற முதல்வர் உறுதிமிக்க முதல்வர்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் லாபமடைய வேண்டும் என்று நினைக்கும் தீய சக்திகளை ஒடுக்குவோம் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி எச்சரிக்கை விடுத்தார். அமைச்சர்களின் குற்றச்சாட்டுக்களை மறுத்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நீதிமன்றம் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்கியவுடன் தன்னெழுச்சியாக பக்தர்கள் போராடியதாக விளக்கம் அளித்தார்.
இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான். ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார்? இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஏற்படுத்தி இருப்பவர் யார்? இதை முதல்ல சேகர் பாபு அவர்கள், ரகுபதி அவங்க.
திருப்பரங்குன்றத்தில் மத நல்லிணக்கத்தை பேணும் வகையில் அனைத்து மதத்தினரும் வாழ்ந்து வருவதாக மதுரை ஆட்சியர் சங்கீதா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருப்பரங்குன்றம் மலை சர்ச்சை தொடர்பாக திருமங்கலம் கோட்டாட்சியர் தலைமையில் கடந்த 30ஆம் தேதி அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் நடந்ததாகவும், இந்த கூட்டத்தில் வெளிநபர்கள் யாரும் தலையிட்டு குழப்பம் ஏற்படுத்துவதை அனுமதிக்க மாட்டோம் என அனைத்து கட்சியினரும் ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்ட சூழலில் அதிமுக பிரதிநிதி மட்டும் கையொப்பம் இட மறுப்பு தெரிவித்து சென்றுவிட்டதாக ஆட்சியர் சங்கீதா குறிப்பிட்டுள்ளார். வெளியூரைச் சேர்ந்த இரு தரப்பைச் சேர்ந்த அமைப்பினர் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க முயற்சி செய்துள்ளதாக கூறியுள்ள ஆட்சியர், பொது அமைதி மற்றும் மத நல்லிணக்கத்தை பேண அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மற்றும் சிக்கந்தர் பாஷா தர்காவில் வழிபாடு நடத்த இருப்பதாக அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார்.
திருப்பரங்குன்றம் ஆலய வழிபாடு செய்ய செல்ல இருக்கிறோம். அதே நேரத்தில் சிக்கந்தர் பாதுஷாவையும் வழிபட இருக்கிறோம்.
திருப்பரங்குன்றம் கோவிலுக்குள் நேற்று முன்தினம் போராட்டம் நடத்திய 195 பேர் மீது 6 பிரிவுகளின் கீழ் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர்.